Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் உருளைக்கிழங்கோட அந்த முளையை மாத்திரம் கட் பண்ணி வச்சு எப்படி வளர்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வீட்டில் வாங்கின உருளைக்கிழங்க கொஞ்ச நாள் நீங்கள் எப்படி பயன்படுத்தாமலே விட்டுருந்தீங்கனாலே போதும், அது வந்து முளைக்க ஆரம்பிக்கும். முளைச்சி இந்த மாதிரி நல்லா வந்து கலர் மாறுறது வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அந்த மாதிரி இருக்கிற உருளைக்கிழங்க விதைக்க எடுக்கலாம். இந்த மாதிரி யூஸ் வந்துற கப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் வந்து கப்பில் வந்து ஓட்டை போட்டு வச்சுருங்க. பாருங்க, எல்லாத்துலேயும் நல்லா வந்து மண் நிரப்பிட்டேன். இப்போ அந்த தளிரை மாத்திரம் மேலே வந்திருக்கிற அந்த முளையை மாத்திரம் கட் பண்ணி வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு விதைப்பு நான் வீடியோ போட்டிருந்தேன். முழு உருளைக்கிழங்கையும் வந்து நம்ம விதைச்சிருந்தோம். இது வந்து அந்த மேலே வர முளை ஒரு இஞ்சி கீழே தாத்து நீங்கள் வந்து கட் பண்ணி விடுங்க. அந்த முளையை மாத்திரம் எடுத்து நீங்கள் வந்து ஊன்றி வச்சிட்டிங்கனாலே போதும், அதுலேருந்து வளர ஆரம்பிக்கும். ரொம்ப ஓரமாக கட் பண்ணாமல் அதுலேருந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு அளவுக்கு கீழே இறக்கி நீங்கள் கட் பண்ணுங்கள். வெறும் முளை மாத்திரம் நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு சில நேரம் வந்து அழுகி போயிடும். அதனால் ஒரு இன்ச்சு அளவுக்கு இடம் விட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு நீங்கள் எடுத்தீங்கனாலே அதில் நிறைய முளை இருக்கும். அதனால் நீங்கள் வைக்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும். ஏன்னா ஒரு சில நேரம் 1 2 தான் வளரும். இப்போ 4 வச்சிங்க அப்படின்னா குறைவாக தான் உங்களுக்கு வளரும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வைக்கும்போது நட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு செடியாவது அதுலேருந்து கிடைக்கும். பாருங்க, நல்லா வந்து மூடி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வந்து வச்சுட்டு மண் போட்டு மூடி விட்டுருங்க. அந்த முளை முழுவதும் நல்லா வந்து கவர் பண்ணி விட்டுருங்க. மண்ணை போட்டு மேலே மூடி விட்டுருங்க. தண்ணி விட்டு நான் வந்து இந்த கப்பை வந்து வெயிலில் தான் வச்சுருந்தேன். நல்லாவே வந்து எனக்கு வளர்ந்தது. நான் 4 கப்பு வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு ஒன்று தான் வந்து சரியாக வளர்ந்தது. அதனால் வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி நிறைய வச்சிங்கன்னா தான் 1 2 உங்களுக்கு நல்லா வரும். குறைஞ்சது ஒரு 4 கப்புலையாவது நீங்கள் அந்த முளையை வந்து கட் பண்ணி வைங்க. பொதுவாக ஒரு உருளைக்கிழங்குல நிறைய முளை இருக்கும். பாருங்க, இப்போ வந்து உருளைக்கிழங்கு செடி வந்து வளர்ந்துருக்கு. நல்லா அழகாக தழைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு 3 வாரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. நல்லா வந்து உள்ள வேர் விட்டு வளர்ந்த பிறகு நல்ல ஒரு மண்கலவையில் இந்த செடியை வந்து மாற்றி வைக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு. நல்லாவே வந்து பெருசாகவே வளர்ந்துருக்கு. அந்த தளிர் வந்து நல்லா ஆரோக்கியமாகவே இருக்குது. இப்போ வந்து இதை ஒரு நல்ல ஒரு மண் கலவையில் மாற்றி வைக்கலாம். நீங்களும் கூட உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு இந்த முளை மூலமாக வளர்க்கறதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து வளரும். Okay, thank you viewers.